இங்க இந்த வீடியோவை பாருங்க. இந்த சின்ன பொண்ணு கண் பார்வை தெரியாத அவளோட அம்மாவோட கையை பிடிச்சிக்கிட்டு கிருஷ்ணர் சிலையோட பொம்மைகளை ஒவ்வொரு வீட்லயும் போய் வித்து பணம் வாங்குறா. அப்படியே அந்த சிலை பொம்மைகளை வித்துக்கிட்டு ரோட்ல நடந்து வரும்போது அந்த ரோட்ல ரெண்டு ரெண்டு ரவுடி பசங்க அந்த சின்ன பொண்ணோட வாயை மூடி அந்த பொண்ணை அந்த இடத்துல இருந்து கடத்திக்கிட்டு போறாங்க. கண் பார்வை தெரியாத அந்த பொண்ணோட அம்மாவும் பொண்ணை காணான்னு சொல்லி கத்தி கதறி அங்க இருந்த ஒரு சுவர் கட்டுல மோதி அடிபட்டு கீழே விழுந்துடுறாங்க. இந்த பொண்ணை கடத்திக்கிட்டு போன இந்த ரெண்டு ரவுடி பசங்களும் அந்த பொண்ணு கையில வச்சிருந்த அந்த கிருஷ்ணர் சிலையை வாங்கி ரொம்ப தூரமா எரிஞ்சு விட்டுடுறாங்க. அப்ப அந்த இடத்துல கடவுளோட உருவத்துல வந்த ஒரு சின்ன பையன் அந்த கிருஷ்ணர் சிலைய கையில பிடிக்கிறான். பிடிச்ச அந்த பையனும் சிரிச்ச முகத்தோட அந்த கிருஷ்ணரோட மகிமையை காட்ட கடத்தப்பட்ட அந்த சின்ன பொண்ணு அந்த ரெண்டு பசங்களையும் அடிச்சு தள்ளி விட்டுட்டு அங்க இருந்து தப்பிச்சு ஓடி வாரா. அப்படி ஓடி வந்த இந்த பொண்ணு ஓடி போயிட்டு அவளோட அம்மாவை தட்டி எழுப்புறா. கண் பார்வை இழந்து போயிட்டு இருந்த அந்த பொண்ணோட அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா கண் பார்வை வந்துருது. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு அங்க நடந்ததை அந்த பொண்ணோட அம்மா கிட்ட சொல்றா. அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணோட அம்மாவையும் அழைச்சிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து அந்த அம்மா கிட்ட சொல்றா, இந்த பாருங்கம்மா, இந்த இடத்துல தான் அந்த பையனை பார்த்தேன் அப்படின்னு சொல்றா. அவங்க அம்மாவை அந்த இடத்துல எல்லாம் தேடி பாக்குறாங்க. அந்த இடத்துல அந்த பொண்ணு கையில வச்சிருந்த அந்த கிருஷ்ணரோட சிலை தான் அங்க இருக்கு. அதுக்கப்புறமா இந்த பொண்ணும் அவளோட அம்மாவும் அந்த கிருஷ்ணர் சிலையை கையில வச்சுக்கிட்டு அழுகுறாங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.